திருவண்ணாமலையில் என்னுடைய மிக நெருங்கிய தோழி காயத்ரி கேமியூஸ் என்கிற ஒரு மிகப்பெரிய ஆர்டிஸ்ட் இருக்கிறார்கள். நான் தான் அவங்களுக்கு திருவண்ணாமலையில் இடம்லாம் வாங்கி அங்கேயே அவர்கள் வசிக்கிறார்கள். அவர்களை பற்றி ஒரு பெரிய யூடியூப்பில் இன்றைக்கும் கூட இந்த பூமியின் நெஞ்சில் ஒரு கடபாரையை போட்டு நான் ஃபவுண்டேஷன் போட மாட்டேன் என்று சொல்லி ஒரு ஓலை குடிசையில் காயத்ரி கேமியூஸ் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வேர்ல்டில் உலகத்தின் மிக மிக முக்கியமான ஓவியர். 13 வருடம் இருக்கும். நான் அலுவலகத்திலிருந்து வரும்போது எனக்கு ஒரு ஃபோன் வருது, அவசரமாக ரமணாசிரத்துக்கிட்ட வாங்கன்னு. நான் போய் நிற்கிற போது பார்த்த காட்சி வாழ்க்கையில் என்னால் மறக்க முடியாத காட்சி. இவ்வளவு திம்மை உள்ள ஒரு வேப்ப மரம். காயத்ரி கேமியூஸ் அந்த வேப்ப மரத்தை கட்டிப்பிடிக்க முடியாமல் கட்டி பிடித்து கொண்டு நின்று கொண்டிருக்கிறார். சுற்றிலும் ஒரு 100 பேர் நிற்கிறார்கள். நான் போய் என் பைக்கை நிறுத்திட்டு என்னாச்சு காயத்ரி என்று கேட்கிறேன். ஒரு ஆள் வந்து என்கிட்ட பேசுகிறார். சார், 2 ஏக்கர் நான் வாங்கிட்டேன் சார், பட்டா நிலம் சார், பிளாட் போட போகிறேன் சார், ஜேசிபிலாம் எடுத்துன்னு வந்துட்டேன். இந்த வெள்ளைக்காரி வந்து இந்த வேப்ப மரத்தை வெட்டக்கூடாது, என்னை வெட்டிட்டு இந்த வேப்ப மரத்தை எடு அப்படின்னு சொல்கிறான் சார். அநியாயமாக இருக்குது சார், இவர்கிட்ட ஒன்றுமே என்னால் பேச முடியல, கேஸ் கொடுக்க முடியல, அவன் பேசினே போகிறான். காயத்ரி கொஞ்சம் கூட பதட்டம் இல்லாத நான் இங்கிலீஷில் என்னை வந்து ஜேசிபியில் வெட்டிட்டு இந்த வேப்ப மரத்தை வெட்டு, இதுவும் இடம்தான், எனக்கு வேணாம், இந்த வேப்ப மரம் உந்து தான், ஆனால் 100 வருடம் பழமையான ஒரு வேப்ப மரத்தை இங்கிருந்து பெயர்த்து போட என் உயிர் இருக்கிற வரையிலும் நான் அனுமதிக்க மாட்டேன்னு ஒரு ஒத்த பொம்பளையாக நிற்குது. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. யார் பக்கம் நியாயம் சொல்கிறது? யார் பக்கமுமே நியாயம் சொல்ல முடியல. அந்த அம்மா பக்கத்தில் ஒரு மானுட அறம் இருக்கிறது. அந்த பிளாட் போடுறவன் இடத்துல எதுவுமே எனக்கு வேணாம், பணம் வேணும், பிளாட் போடணும், நான் ஒரு ஸ்கொயர் ஃபீட் போய்டும் இதில் என்கிற எண்ணிக்கை இருக்கிறது. ஸ்தம்பித்து போய் நான் நின்றேன். நண்பர்களே, இந்த இன்சிடென்ட் நடந்து 13 வருடமாகியது. நான் இதை பற்றி எழுதியிருக்கிறேன், பேசியிருக்கிறேன். 13 வருடத்துக்கு பிறகு இப்போ நான் போய் அந்த இடத்த பார்த்தேன். மிகப்பெரிய கட்டிடங்கள், அடுக்குமாடி கட்டிடங்கள், ஃபார்ம் ஹவுஸ் எல்லாம் வந்து விட்டது. அந்த வேப்ப மரம் அப்படியே இருக்கிறது. நான் வந்து அவனால் வெட்டவே முடியவில்லை. ஏதோ ஒரு வகையில் மனிதன், எவ்வளவு மோசமான மனிதனும் குற்ற உணர்வுக்கு ஆளாகிறான். யாரோ வெளிநாட்டில் இருந்து வந்த, ஸ்பெயின் நாட்டிலிருந்து வந்த ஒரு பெண் நம்ம நாட்டில் வளரக்கூடிய ஒரு மரத்தை காப்பாற்றிவிட வேண்டும் என்கிற அந்த எண்ணம், அந்த முன்னெடுப்பு ஏன் நம்மிடமிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அகன்று கொண்டே இருக்கிறது?
இப்போது இந்த எழுத்தாளன் சொல்கிறான், எவ்வளோ போலித்தனம், மனிதர்கள் எவ்வளோ போலியாக இருக்கிறார்கள். குருவி சொல்லுது, மனிதர்கள் எப்பொழுதும் மேன்மையாக இருக்கிறார்கள். இவனுக்கு புரியல, இது போலி இல்லையா? இல்லை. இவன் பேரில் 6 பவுன் தங்கச் சங்கிலிக்காக மனித விழுமியங்களை அப்படியே தெருவில் தூக்கி போட்ட அண்ணனாகட்டும் அக்காவாகட்டும், இதெல்லாம் எவ்வளவு உண்மையோ, 30 வருடமாக ஒருத்தர் முகத்தில் ஒருத்தர் முழிக்காத இருந்தது எவ்வளவு உண்மையோ அவ்வளவு உண்மை. இப்போ அவன் தேம்பி தேம்பி அழுகுறானே இந்த நிமிடம், உண்மையிலேயே அவன் அக்கா என்னை வளர்த்தியக்கா போயிட்டியக்கான்னு இப்போ அழுகுறான்ல, அதுக்குள்ளே சங்கிலிலாம் வரல, 6 பவுன் சங்கிலிலாம் வரல, வேற எதுவுமே மனித துரோகங்கள் எதுவுமே வரல. இந்த நிமிடம் உண்மை. நாளைக்கு டெத்து அடக்கம் பண்ணிட்ட பிறகு இவன் பழைய ஆளாக தான் மாறப்போகிறான். ஆனால் இந்த நிமிஷம் உண்மை. அப்போ அந்த எழுத்தாளன் குருவிக்கிட்ட பார்த்து கேட்குறான், நேற்று வரலும் அவன் சாதாரண ஆள் தான், நாளைக்கு அப்படி மாற போகிறான், அப்போ இந்த ஒரு நிமிஷம் கட்டுறது வேஷம் இல்லையா அப்படின்னு கேட்குறான். வேஷம் இல்லை அப்படின்னு அந்த குருவி சொல்லுது. வேஷம் இல்லை. அதெல்லாம் எவ்வளவு நிஜமோ அவ்வளவு நிஜம்தான் இந்த ஒரு நிமிடம் என்று சொல்கிறார். இப்போ வாழ்க்கை மிக மிக விசித்திரமாக இருக்குது. உங்கள் ஊரை சேர்ந்த ஜி நாகராஜன் என்கிற ஒரு எழுத்தாளனை நீங்கள் வாழ்க்கை ரொம்ப சின்னதாக ரெண்டே ரெண்டு புத்தகங்கள் தான் நாகராஜன். ஒரு நாவல், ஒரு குறுநாவல், கொஞ்சம் கட்டுரைகள், ஒரு 10 கதைகள், நல்ல கதைகள் எழுதியிருப்பார். ஜி நாகராஜன் தான் வாழ்க்கையை சுந்தராமசாமி சொல்கிறாரு, நம்ம எல்லாரும் வாசல் வழியாக போய் லைஃப்பை பார்ப்போம். வாழ்க்கை எவ்வளோ அழகானது. பூசணி பூ வைத்து ஒரு சாணி மூழ்கிய ஒரு தோட்டத்துக்கு ஒரு வாசலுக்குள் இருந்து லக்ஷ்மி எப்படி வீட்டுக்குள் நுழைகிறாள், இதையெல்லாம் நாம் பார்த்து கொண்டிருந்த போது ஜி நாகராஜன் என்கிற அந்த ஒரே ஒரு எழுத்தாளர் தான் புழக்கடை பக்கமாக உட்கார்ந்து இந்த வீட்டிலேருந்து எவ்வளோ அழுக்கு வருகிறது, இந்த வீட்டிலிருந்து எவ்வளவு கழிவு வருகிறது, இந்த வீட்டிலிருந்து எவ்வளவு குப்பைகள் வீசப்படுகிறது என்பதை பார்த்து எழுதினார். அதனால்தான் ஜி நாகராஜன் தமிழ் இலக்கியத்தில் மிக குறைவாக எழுதினாலும் கூட மிக மிக முக்கியமான எழுத்தாளர். டைரியில் எழுதி வைத்து கொள்ளக்கூடிய ஒரு மகத்தான வார்த்தை நாகராஜன் தன்னுடைய எழுத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். மனிதன் ஒரு மகத்தான சல்லிப்பயல் என்று சொல்கிறார்.
மனிதனை வெறும் சல்லிப்பயல் என்று நாகராஜன் சொல்லவே இல்லை, மகத்தான சல்லிப்பயல் என்று சொல்கிறான். இந்த மகத்தானவுக்கும் சல்லிப்பயலுக்கும் ஏணி வச்சாலும் எட்டாது. ஆனால் இது ரெண்டுமாகத்தான் மனிதன். நீங்கள் இயற்கை மற்ற உலகத்தில் படைக்கப்பட்ட எல்லாவற்றையும் விட மேலானவன் மனிதன் தான். நீங்கள் ஒன்றே ஒன்று யோசித்து பாருங்க, இந்த உலகத்தில் மனிதர்களே அற்று போனால் முதல்ல நம்மளுக்கு கேஸ் வராது, நம்ம நீதிமன்றங்கள் இருக்காது. ரொம்ப இயற்கை இருக்குது, ஆறு இருக்குது, ஏரி இருக்குது, எல்லாம் இருக்குது, மனுஷன் இல்லை என்றால் எதுவுமே நடக்க போகுது. இந்த மனிதர்களுக்குள்ளாக இந்த வாழ்க்கைக்குள்ளாக ஏற்படுகிற சகல நியாயங்களையும் அநீதிகளையும் எழுத்தாளன் என்பவன் மறந்து போகிற மனிதர்களுக்கு தொடர்ந்து நினைவூட்டி கொண்டே இருக்கிறான். அதனால்தான் ஒரு எழுத்தாளனுடைய ஒர்க் என்பது ரொம்ப ரொம்ப மேலாக இருக்கிறது. மதிப்புக்குரிய நீதிபதி சாமிநாதன் சார் அவர்கள் ஒரு எழுத்தாளனுடைய கட்டுரைகளிலிருந்து கதைகளிலிருந்து ஒரு தீர்ப்பை எடுத்து ஒரு தீர்ப்பை எழுதுகிற போது அதை கோட் பண்ணார் என்று சொன்னார்கள். எனக்கு இதெல்லாமே நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். நீங்கள் எங்கே போய் என்னவா வாழ்ந்தாலும், ஆ மார்க்ஸ் என்று தமிழில் ஒரு மிக முக்கியமான இடதுசாரி சிந்தனையாளர். அவர் பேசிக்கலாக தஞ்சாவூரில் சரபோஜி காலேஜில் ஃபிசிக்ஸ் ப்ரொஃபஸர். அவர் எப்போ ஃபிசிக்ஸ் பாடம் நடத்தினாலும் தமிழில் ஒரு அபூர்வமான கவிதையை சொல்லி ஃபிசிக்ஸ் பாடத்தை ஆரம்பிப்பார். அப்படி முடியும் ஒரு நீதிபதியாலேயோ ஒரு லாயரா. ஏன்னா நம்ம எல்லோரும் மனிதர்கள் தான். நாம் ரொம்ப ராவாக இந்த வாழ்க்கையை அணுக கற்றுக்கொண்டோம். அப்படி இல்லை. அதனால்தான் இங்கே எவ்வளோ நீதிபதிகள் இருக்கிற போதும் இந்த ஒரு நீதிபதியை இவ்வளோ பேர் கோட் பண்ணுறதுக்கு என்ன காரணம் என்றால், ஒரு 5 மணிக்கு மேலே இதை எல்லாத்தையும் கழட்டி வச்சுட்டு வாழ்க்கையை அறத்தை நமக்கு சொல்லுகிற ஏதோ ஒரு டெக்ஸ்ட்டை எடுத்து ஒரு 4 மணி நேரம் 3 மணி நேரம் அந்த டெக்ஸ்ட்டுக்குள்ளாக மூழ்குகிற ஒரு மனிதனால் அநீதியாக ஒரு தீர்ப்பை எழுத முடியாது. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். வெறும் சட்ட புத்தகங்களிலிருந்து நமக்கு தண்டனைகளுக்கு நிறைய கதவுகளை அது திறந்துவிடும். ஆனால் நாம் படிக்கிற இலக்கியங்கள் அந்த தண்டனையின் கதவுகளை கொஞ்சம் கொஞ்சமாக மூடும். ரொம்ப சரியான ஒரு இடத்தில் அதுதான் மானுட அறத்துக்கு பக்கத்துக்கு உங்களை நிற்க வைக்கும். அதனால்தான் தொடர்ந்து நமக்கு வாசிப்பு தேவைப்பட்டு கொண்டே இருக்கிறது. சார் சொன்னார்ல அந்த அறம் என்கிற கதை, அந்த அறம் புத்தகமே நாங்கள் தான் பப்ளிஷ் பண்ணோம். எங்கள் வம்சி புக்ஸில் தான் பப்ளிஷ் பண்ணோம். அதில் ஒரு 13 கதைகள் இருக்கிறது. 13 கதைகளுமே நிஜமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அல்லது வாழ்ந்து முடித்த மனிதர்களை பற்றியான கதைகள்.
அந்த 13 கதைகளையுமே ஏதோ ஒரு வகையில் ஜெயமோகன் மானுட அறத்தை பற்றி பேசிக்கொண்டே இருக்கிறார். இந்த அறம் என்கிற கதை எம்.வி. வெங்கட்ராம் என்கிற தஞ்சாவூர் மாவட்டத்தில் மிக மிக முக்கியமான ஒரு எழுத்தாளனை பற்றியான கதை. ஒரு எழுத்தாளன் எப்படி வஞ்சிக்கப்பட்டான் என்பதைத்தான் ஜெயமோகன் அந்த டெக்ஸ்டில் அவ்வளோ பிரமாதமாக எழுதுகிறார். நண்பர்களே, நான் என்னுடைய உரையின் ஆரம்பத்திலும் இப்பொழுதும் ஒரு எழுத்தாளன் எவ்வளோ முக்கியமானவன் என்று ஏன் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன் என்றால், ஜெயமோகனுக்கே நேர்ந்த ஒரு அனுபவம் இருக்கிறது. திருநெல்வேலியில் ஒரு கூட்டத்தில் பேசிட்டு ஒரு ஜால்னா பையோட அவர் ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறார். நாங்கள் எங்கள் எல்லா எழுத்தாளர்களுடைய ஸ்டேஜ் வந்து அதான், ஒரு ஜோல்னா பை மாட்டிக்கின்னு ஆட்டோ கூட இல்லாமல் ஒரு கூட்டத்தில் பேசிட்டு ராத்திரி பின்னிரவு பஸ் பிடிச்சி விடைகாலம் போய் வீட்டில் இறங்கி அவசர அவசரமாக முகம் கழுவிட்டு ஆஃபீஸ்க்கோ பூவாவுக்கு வேறு என்ன பண்ணுறதோ போகிற லெவல் தான் ஒரு எழுத்தாளனுடைய லெவல். இவர் நடந்து போகிறார். ஒரு பெரிய ஸ்கார்பியோ கார் வந்து இவருக்கு முன்னாடி நிற்கிது. உள்ளேருந்து இவ்வளோ தடி, நம்ம சினிமாவெல்லாம் காமிப்பாங்களே ஒரு பியூர் வில்லன். ஆனால் பியூர் வில்லன் யாருமே அப்படி இருக்க மாட்டான். அவன் வந்து நல்ல கதர் சட்டை போட்டு ஒயிட் அண்ட் ஒயிட் கட்டி அந்த பொட்டு வச்சு அப்புறம் வந்து முடிஞ்சால் உத்திராட்ச கொட்டை வச்சு அப்படியே. ஆனால் அவனை பார்த்தீங்கன்னா 12 கொலை பண்ணியிருப்பான். அந்த பியூர் வில்லன்னு நம்மளுக்கு சமூகம் சினிமாலாம் ஒரு ஆளை காமிக்கிறான். அவன் இவ்வளோ பெருசாக இருப்பான், கத்தி வச்சுருப்பான். அவன்லாம் இல்லை. அவன் வந்து ஜெயமோகன் முன்னாடி ஐயா அப்படின்றான். இவர் அழுந்துட்டார். என்னடா அது, நடுராத்திரில் பஸ்ஸுக்கு போகிறோம், எவனோ ஒருத்தர் ஸ்கார்பியோ காரில் வந்து இறங்குறான், ஆள் பார்த்தாவே அப்படிங்கிறான். என்னன்றார், ஐயா எங்க ஐயா போகிறீங்க? நான் விட்டுறேன்றான். பஸ் ஸ்டாண்ட் தான் 1 கிலோமீட்டர் நம்ம, நீங்கள் ஏறுங்க. இவர் ஏறி ஃப்ரண்ட்டு சீட்டில் உட்காந்துக்கிறான், பின்னாடி அவன் உட்காந்துக்கிறான். ஐயா எங்கே போகணும்? பஸ் ஸ்டாண்டு. இல்லையா வீட்டுக்கு எங்கே போகணுன்னு கேட்குறான். திருநெல்வேலியிலேருந்து அவர் வீடு வந்து நாகர்கோயில். டிரைவர்கிட்ட சொல்கிறான், நாகர்கோயிலுக்கு வண்டி திருப்புன்றான். இவர் போச்சுரா, நடுராத்திரில் ஒரு எழுத்தாளனா போய் எதுக்குடா கடத்தணும், அவங்ககிட்ட சொற்களை தவிர வேறு எதுவுமே இல்லையே அப்படின்னு நினச்சி பின்னாடி திரும்பிப்பார். ஐயா உங்களுக்கு என்ன தெரியாது, எனக்கு உங்களுக்கு தெரியும், பேசாமல் வாங்க, நீ வண்டியை ஓட்டு. கொஞ்சம் தூரம் வண்டியை ஓட்டுனா இவரால் பயம் தாங்கலை. இல்லை உண்மையை சொல்லுங்கள், என்னையா நீங்கள் கூட்டின்னு போகிறீங்கன்னு கேட்குறாரு. வண்டியை நிறுத்து. இவர்கிட்ட சொல்கிறான், ஐயா ஒன்றுமே இல்லை ஐயா, இந்த உலகத்திலேயே எனக்கு ரொம்ப ரொம்ப தெய்வமாக நான் கருதுறது ஜிகே மூப்பனார் ஐயா, அவர் தான் எனக்கு தெய்வம். காங்கிரஸ்காரர், ஸ்கார்பியோ கார், காங்கிரஸ்காரங்க ஸ்கார்பியோ கார்லாம் கூட வச்சுருப்பாங்க.
அது வந்து எனக்கு வந்து பெரிய ஆள் வந்து GK Moopanar தான் ஐயா. அவர் வந்து போன வாரம் கல்கி புஸ்தகம் பார்த்தீங்களான்னு ஜெயமோகன் கேட்குறாரு. இல்லைங்களே என்றார். போன வாரம் கல்கி புஸ்தகம் பாருங்கள், ஒரு அட்டைப்படம் போட்டுக்கிறான், எங்கள் ஐயா மடியில் உங்களை உட்கார வச்சுக்கிறாருன்றான். என்னென்னா, திருவையாருக்கு அவர் நடத்துகிற இசை நிகழ்ச்சிக்கு ஜெயமோகனை கூப்பிட்றாரு. இவர் போகும்போது ஸ்டேஜில் சீட் இல்லை, சேர் இல்லை. மூப்பனார் டக்குன்னு கையை பிடிச்சி இழுத்து என் மடியில் உட்காந்துக்கன்னு மடியில் உட்கார வச்சுக்கிறாரு. பத்திரிகைக்காரங்களுக்கு தானே வேணும். டக்குன்னு ஒரு ஃபோட்டோ எடுத்து கவர் பேஜாக போடுறான். இவன் சொல்கிறான், என் தெய்வமே உன்னை மடியில் உட்கார வைக்குதுன்னா நீ எவ்வளோ பெரிய தெய்வம், உன்னை போய் வீட்டில் விட்டு வரேன் அப்படின்னு விட்டு வரான். அதான் ஒரு ரைட்டருக்கான இடம். என்னென்னா, ஒரு நாள் தான் ஒருத்தன் அப்படி விட்டு வருவான். நான் அடுத்த நாள் வந்து நீ ஜோல்னா போய் மாட்டிக்கிட்டு பஸ் ஸ்டாண்டில் நடந்து தான் போகணும். பல எழுத்தாளர்கள் என்ன நினச்சிக்குவாங்க, டெய்லி நம்மளை விட்டு வர்றதுக்கு ஒரு ஸ்கார்பியோ கார் வரும். அதெல்லாம் வராது, அதெல்லாம் வராது. அப்புறம் இன்றைய சமூகத்தில் எங்கேயோ விட்டேன் நான். அந்த எம்இ வெங்கட்ராம பற்றியான அந்த கதை வந்து ஒரு எழுத்தாளன் எப்படி வஞ்சிக்கப்படுறான் என்பதைத்தான் அந்த கதையில் ஜெயமோகன் சொல்லுகிறார். கதை நீங்கள் யூடியூப்பில் கேளுங்க, நான் இன்றைக்கி சொல்ல. கடைசியாக ஒரு விஷயத்தை நான் சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். நண்பர்களே, நம்ம நீதிபதி இருக்கார், லாயர்ஸ் இருக்குங்க, லேமேன்ஸ் இருக்காங்க. என்னுடைய மிகச்சிறந்த வாசகியும் மதுரையில் ஒரு ஆங்கில பேராசிரியமாக சாவித்ரி இங்கே வந்திருக்காங்க. ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், நாம் எந்த துறையில் வேண்டுமானாலும் வேலை பார்க்கலாம். ஆனால் சமூகத்தில் நடக்கிற ஒரு விஷயத்திற்கு முன்னெடுப்பாளனாக நாம் இருக்கிறோமா என்கிறது தான் இன்றைய கட்டத்தில் மிக மிக முக்கியமான கேள்வி. இரண்டே இரண்டு தகவல்களை நான் சொல்ல விரும்புகிறேன். ஒரு 13 வருடம் இருக்கும், திருவண்ணாமலையில் என்னுடைய மிக நெருங்கிய தோழி காயத்ரி கேமியூஸ் என்கிற ஒரு மிகப்பெரிய ஆர்டிஸ்ட் இருக்கிறார்கள். நான் தான் அவங்களுக்கு திருவண்ணாமலையில் இடம்லாம் வாங்கி அங்கேயே அவர்கள் வசிக்கிறார்கள். அவர்களை பற்றி ஒரு பெரிய யூடியூப்பில் இன்றைக்கும் கூட இந்த பூமியின் நெஞ்சில் ஒரு கடபாரையை போட்டு நான் ஃபவுண்டேஷன் போட மாட்டேன் என்று சொல்லி ஒரு ஓலை குடிசையில் காயத்ரி கேமிஸ் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வேர்ல்டில் உலகத்தின் மிக மிக முக்கியமான ஓவியர். 13 வருடம் இருக்கும். நான் அலுவலகத்திலிருந்து வரும்போது எனக்கு ஒரு ஃபோன் வருது, அவசரமாக ரமணாசிரத்துக்கிட்ட வாங்கன்னு. நான் போய் நிற்கிற போது பார்த்த காட்சி வாழ்க்கையில் என்னால் மறக்க முடியாத காட்சி.
இவ்வளவு திம்மை உள்ள ஒரு வேப்ப மரம். காயத்ரி கேமிஸ் அந்த வேப்ப மரத்தை கட்டிப்பிடிக்க முடியாமல் கட்டி பிடித்து கொண்டு நின்று கொண்டிருக்கிறார். சுற்றிலும் ஒரு 100 பேர் நிற்கிறார்கள். நான் போய் என் பைக்கை நிறுத்திட்டு என்னாச்சு காயத்ரி என்று கேட்கிறேன். ஒரு ஆள் வந்து என்கிட்ட பேசுகிறார். சார் 2 ஏக்கர் நான் வாங்கிட்டேன் சார், பட்டா நிலம் சார், பிளாட் போட போகிறேன் சார், ஜேசிபிலாம் எடுத்துன்னு வந்துட்டேன். இந்த வெள்ளைக்காரி வந்து இந்த வேப்ப மரத்தை வெட்டக்கூடாது, என்னை வெட்டிட்டு இந்த வேப்ப மரத்தை எடு அப்படின்னு சொல்கிறான் சார். அநியாயமாக இருக்குது சார், இவர்கிட்ட ஒன்றுமே என்னால் பேச முடியல, கேஸ் கொடுக்க முடியல, அவன் பேசினே போகிறான். காயத்ரி கொஞ்சம் கூட பதட்டம் இல்லாத நான் இங்கிலீஷில் என்னை வந்து ஜேசிபியில் வெட்டிட்டு இந்த வேப்ப மரத்தை வெட்டு, இதுவும் இடம் தான், எனக்கு வேணாம், இந்த வேப்ப மரம் உந்து தான், ஆனால் 100 வருடம் பழமையான ஒரு வேப்ப மரத்தை இங்கிருந்து பெயர்த்து போட என் உயிர் இருக்கிற வரையிலும் நான் அனுமதிக்க மாட்டேன்னு ஒரு ஒத்த பொம்பளையாக நிற்குது. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. யார் பக்கம் நியாயம் சொல்கிறது? யார் பக்கமுமே நியாயம் சொல்ல முடியல. அந்த அம்மா பக்கத்தில் ஒரு மானுட அறம் இருக்கிறது. அந்த பிளாட் போடுறவன் இடத்துல எதுவுமே எனக்கு வேணாம், பணம் வேணும், பிளாட் போடணும், நான் ஒரு ஸ்கொயர் ஃபீட் போயிடும் இதில் என்கிற எண்ணிக்கை இருக்கிறது. ஸ்தம்பித்து போய் நான் நின்றேன். நண்பர்களே, இந்த இன்சிடென்ட் நடந்து 13 வருடமாகியது. நான் இதை பற்றி எழுதியிருக்கிறேன், பேசியிருக்கிறேன். 13 வருடத்துக்கு பிறகு இப்போ நான் போய் அந்த இடத்த பார்த்தேன். மிகப்பெரிய கட்டிடங்கள், அடுக்குமாடி கட்டிடங்கள், ஃபார்ம் ஹவுஸ் எல்லாம் வந்து விட்டது. அந்த வேப்ப மரம் அப்படியே இருக்கிறது. நான் வந்து அவனால் வெட்டவே முடியவில்லை. ஏதோ ஒரு வகையில் மனிதன் எவ்வளவு மோசமான மனிதனும் குற்ற உணர்வுக்கு ஆளாகிறான். யாரோ வெளிநாட்டில் இருந்து வந்த, ஸ்பெயின் நாட்டிலிருந்து வந்த ஒரு பெண் நம்ம நாட்டில் வளரக்கூடிய ஒரு மரத்தை காப்பாற்றிவிட வேண்டும் என்கிற அந்த எண்ணம், அந்த முன்னெடுப்பு ஏன் நம்மிடமிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அகன்று கொண்டே இருக்கிறது. ஒரு 10 நாளைக்கு முன்னால் என் வாழ்க்கையில் எனக்கு நடந்த ஒரு சம்பவத்தை சொல்லி நான் முடித்துக் கொள்கிறேன். நான் அமெரிக்கா போயிட்டு வந்தேன். எங்கள் வீட்டுக்கும் எங்கள் நிலத்திற்கும் பத்தாயம் என்று எங்கள் நிலத்துக்கு பெயர். அதற்கும் இடையில் 3 கிலோமீட்டர் தூரம் இருக்கும் திருவண்ணாமலையிலே. நான் வந்து பார்த்த காட்சி என்னால் தாங்க முடியாத காட்சியாக இருந்தது. ஒரு ஏரி இருக்கிறது, ஒரு மிகப்பெரிய ஏரி, வெண்ணமலை ஏரி என்று பெயர். ஒரு கொரோனாவுக்கு முன்னால் எனக்கு ஒரு பே அரியர்ஸ் வந்தது, ஒரு 28,000 ரூபாய் வந்துச்சு. நான் எங்கள் வீட்டில் கூட யாருக்கும் சொல்லாமல் அந்த ஏரிக்கு ஒரு 4 ஜேசிபியை கூட்டின்னு போய் அதுக்குள்ளே இருந்த சீம கருவேலை மரங்கள்லாம் யாரையுமே கேட்கல, கலெக்டரு, பர்மிஷன், பிடபிள்யூ எதுவுமே கேட்கல. தைரியமாக நான் மாட்டின எல்லாத்தையும் தோண்டி ஒர்க் பண்ணிகிட்டே இருந்தேன். அதை எடுத்து ஃபேஸ்புக்கெல்லாம் எழுதினேன். அடுத்த நாள் ஒரு ஆள் வந்து, சார் ஒரு மாதம் உங்கள் கூட தங்கி இந்த வேலையெல்லாம் நானும் பார்க்குறேன்னு சொன்னார். ரொம்ப சந்தோஷம். என்னை வந்து கார்த்தி சார் அனுப்பிச்சாருன்னு சொன்னேன். எந்த கார்த்திகேன்னு? சிவகுமார் சார் பையன் ஆக்டரு. அவர் என்கிட்ட 5 லட்ச ரூபா கொடுத்து அனுப்பிச்சிக்கிறாரு. இந்த ஒர்க் எல்லாத்துக்கும் நான் பணம் தரேன், நம்ம 2 பேரும் சேர்ந்து பண்ணலாம். கிட்டத்தட்ட நாங்கள் 2 பேரும் 1.5 மாதம் அந்த வேலையை செஞ்சோம். நீதிபதி சந்துரு இதை கேள்விப்பட்டு அவர் ஒரு ஸ்கூலோட கரஸ்பாண்டண்ட்டாக இருக்கிறார் இப்போது. அவங்க ஒய்ஃப் தான் அதை பார்த்துக்கிறாங்க. நேராக சந்துரு புறப்பட்டு வந்து எங்கள் பத்தாயத்தில் தங்கி ஒரு 50 மாணவர்களை அவங்க ஸ்கூல்லேருந்து அந்த உதவிக்கு அனுப்பிச்சி வச்சார். இப்படியாக நாங்கள் அந்த ஏரியை ஓரளவுக்கு காப்பாற்றினோம். இந்த அமெரிக்காவுக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளே 20 அடியாக இருந்த எங்கள் அந்த சாலை 150 அடியாக எக்ஸ்டர்ன் ஆகும், 30 மீட்டர். அப்போது கரெக்டாக 29வது மீட்டரில் ஒரு 700-800 மரம் இருக்குது. எல்லாமே வேப்ப மரம், பனை மரம். எல்லாத்துக்கும் வயசு 50 வயசுக்கு மேலே. அவ்வளோ பிரமாதமான ரம்மியமான சூழல் உள்ள ஒரு இடம். பாதிக்கு மேல் அந்த எல்லா மரங்களையும் தோண்டி அப்படியே அந்த ஏரியிலேயே போட்டு பெட்ரோல் ஊற்றி கொளுத்திருக்காங்க. எனக்கு வந்து தாங்கவே முடியல. அப்புறம் இதுக்குள்ளே ஒரு லாஜிக் இருக்குது. அப்படின்னா எக்ஸ்டெண்ட் பண்ண வேணாமா, நம்ம சீக்கிரமாக மெட்ராஸ்க்கு போக வேணாமா, நம்ம பதவியேற்பு விழா என்ன வருது அப்படிலாம் நமக்கு நிறைய கேள்விகள் வரலாம். லேட்டாக போனால் நம்ம ஜனாதிபதியாக பதவியேற்க முடியாது அப்படிலாம் கூட தோணலாம். ஆனால் இந்த எக்ஸ்டென்ஷனை நம்ம ஒத்துக்கலாம். என்ன எனக்கு ஒரே ஒரு கேள்வி இருந்துச்சுன்னா, அன்றைக்கி ராத்திரி ஒரு 10 மணி இருக்கும், ஒரே ஒரு மீட்டர் அந்த இடத்துல மட்டும் குறைச்சா இந்த எல்லா மரங்களையும் காப்பாற்றிடலாம். ஏன் ஒரு அரசு ஊழியருக்கு கூட இது தெரியல? ஏன் ஒரே ஒரு இன்ஜினியர் கூட இந்த கவர்மெண்ட்டுக்கு இந்த கருத்தை சொல்லலை? அப்படி நிறைய கேள்விகள் எனக்கு வந்துச்சு. ராத்திரி 10:30 மணி நான் முதல் முதல்ல என் ஒய்ஃப் கிட்ட சொல்கிறேன், நான் வந்து மீதி ஒரு 200 மரங்குது, எப்படியாச்சும் அதை நான் காப்பாற்றுவேன்னு சொல்கிறேன். இம்பாசிபிள், அதெல்லாம் முடியவே முடியாதுன்னு சொல்கிறேன். இல்லை யாராவது ஒருத்தர் பாசிட்டிவாக ஒரு வார்த்தை சொல்லுங்களேன்னு சொல்கிறேன். யாருமே சொல்லலை. என் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஃபோன் பண்ணுறேன். அவங்க சொல்கிறாங்க, பாய் இது ஒரு பெரிய நேஷ்னல் ப்ராஜெக்ட், தயவுசெய்து புரிஞ்சுக்குங்க. ஒரு எழுத்தாளருக்கு புரிஞ்சிக்க மாட்டான் அவன். அவன் தான் நான் முதல்ல சொல்லிட்டேன், கிட்டத்தட்ட லூஸ் தானே அவன். ஆமாம், நான் வந்து இல்லை ஏதாவது பண்ணணும் ஏதாவது பண்ணணும்னு பார்க்குறேன். 11 மணிக்கு மாண்புமிகு நெடுஞ்சாலைத்துறை PWD minister வந்து எங்கள் ஊர் அவர், என்னால் ரொம்ப சின்ன வயசுன்னு தெரியும். ஒரு தைரியத்தில் ஒரு வாய்ஸ் மெசேஜ் கொடுக்குறாரு அவருக்கு. ஆனால் இது மாதிரி ஒரு 200 மரம் இன்னும் இருக்குதுன்னா ஒரு 1 மீட்டர் சாலை போடுறதை குறைச்சிக்கினா இது எல்லாத்தையும் காப்பாற்றிடலான்னா என்று ரொம்ப உருக்கமான குரலில் ஒரு வாய்ஸ் மெசேஜ் கொடுக்குறேன். அந்த வாய்ஸ் மெசேஜை கேட்ட அடுத்த நிமிஷம் அவர் என்னை ஃபோனில் கூப்பிட்றார். எனக்கு பயங்கர ஆச்சரியமாயிடுச்சு. வந்து முதல்ல அவருக்கு ஒரு thanks சொன்னேன். இல்லைப்பா உன்னை சின்ன வயசுலேருந்தே எனக்கு தெரியும், நானும் உன்னை சின்ன வயசுலேருந்து பார்க்குறேன், உனக்கு என்ன வேணும்னு கேட்டேன். எனக்கு ஒன்றும் வேணாண்ணா, ஏதாவது பண்ணி இந்த மரங்களை காப்பாற்றிடலான்னா சொல்கிறேன். அவர் என்ன ஒரு பெரிய தர்க்கம்லாம் பண்ணல, அவர் அப்படியே இரு அப்படின்ட்டு சூப்பர்டெண்டிங் இன்ஜினியர் ஐவேஸ்க்கு ஃபோன் போடுறாரு. பண்ணி, ஏன்பா அந்த வேலையை அப்படியே நிறுத்து, நான் வந்துடுறேன் ஞாயிற்றுக்கிழமை, பவாவை கூப்பிடலாம், நம்ம உட்காந்து பேசிட்டு சாத்தியம் இருந்தால் அதை பண்ணிடலாம் சொல்கிறேன். நிம்மதியாக தூங்கிட்டேன் நான். ஒரு சின்ன முன்னெடுப்பு, ஒரு வேலையை நிறுத்துன்னு சொல்லிட்டார். எனக்கு அதுக்கப்புறமும் தூக்கம் வரல. 12 மணி நைட்டு நான் அந்த சூப்பரண்டிங் இன்ஜினியர் நம்பர் யார்கிட்ட அப்படின்னு கேட்டு வாங்கிட்டேன். வாங்கிட்டு நான் அவருக்கு ஃபோன் பண்ணுறேன். ஏன்னா மினிஸ்டர் சொல்லி கூட பல பேர் என்கிட்ட சொல்லல சார், ஒரு அரை மணி நேரம் லேட் பண்ணார்னாவே 200 மரமும் காலி ஆகிடும். நாம தான் மரம் விழும்போது கை தட்டுறோம் சார், சிலிர்ப்பாகுது இல்லை நமக்கு. அப்படி ஒரு மனநிலை எங்கேருந்து வந்துச்சு நமக்கு? மரத்தை அறுக்கும் போது மனிதர்கள் கை தட்டுறாங்களே, அந்த எங்கேருந்து அப்படி கை தட்ட முடியும்? நான் சூப்பரண்டிங் இன்ஜினியருக்கு பேசுகிறேன், சார் மினிஸ்டர்கிட்ட பேசினேன், உங்கள்கிட்ட சொல்லிடுறேன்னு சொன்னார். அவர் எனக்கு பதில் சொன்னார், பவா சார் மினிஸ்டரே சொல்லனாலும் அதை நான் நிறுத்திடுறேன்னார். எப்படி சார்? நான் உங்களுக்கு பெரிய ரசிகன், இப்போ கூட உங்கள் கதை தான் கேட்டுன்னு. பயங்கர சந்தோஷமாயிடுச்சு எனக்கு. நண்பர்களே, ஞாயிற்றுக்கிழமை மினிஸ்டர் வந்தார், என்னை கூப்பிடல. ஆனால் திங்கட்கிழமை நைட்டு ஒரு 10 மணிக்கு நான் மினிஸ்டரை பார்க்குறதுக்கு முதல் முதலாக அவருடைய அலுவலகத்துக்கு போகிறேன். நைட்டு 9:30 மணிக்கு என்னை பார்த்த உடனே அவர் சொல்கிறாரு, அதான் நீ சொல்லி நிறுத்திட்டேன்ப்பா, அப்புறம் ஏன்பா வரேன்னு கேட்குறாரு. நான் சொன்னேன், இல்லைண்ணா ஒரு நன்றி சொல்லிட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு. நீங்கள் இப்போ போய் இந்த ஒரு வாரத்தில் என்னென்னா அந்த மரங்களை அப்படியே விட்டுட்டு 2 மீட்டர் தூரம் எக்ஸ்டெண்ட் பண்ணி அந்த ரோடை போடுறாங்க. அந்த 150-200 மரம் அப்படியே நிற்கிறது. அப்போது ஒரு சின்ன முன்னெடுப்பு தான். யாராலுமே முடியாது, இந்த கவர்மெண்ட்டுக்கிட்ட முடியாது, இந்த மந்திரிக்கிட்ட முடியாது, இந்த கலெக்டர்கிட்ட முடியாது, அதெல்லாம் இல்லை. எங்கோ ஸ்பெயின் நாட்டிலிருந்து வந்த ஒரு காயத்ரி கேமிஸுக்கு இந்தியாவில் ரமணாசிரமத்துக்கு முன்னால் வளர்ந்த ஒரே ஒரு வேப்ப மரத்தை காப்பாற்ற முடியும் என்றால், இந்த மண்ணிலேயே பிறந்து இந்த மண்ணிலேயே வாழ்கிற நமக்கு ஒரு 150 மரங்களை காப்பாற்ற முடியும் என்றால், அந்த முன்னெடுப்பாக போகிற மனிதன் யார் என்பதை தான் இன்றைக்கு உலகம் உற்று நோக்குகிறது.
நல்லாற்றெனப்படுவ யாதெனின் யாதொன்றுங் கொல்லாமை சூழும் நெறி முயூவ விளக்க உரை. நல்ல வழி என்று அறநூல்களால் சொல்லப்படுவது எது என்றால், எந்த உயிரையும் கொல்லாத அறத்தைப் போற்றும் நெறியாகும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. நல்ல வழி எது என்றால் எந்த உயிரையும் கொலை செய்யாமல் அறம் காக்கும் வழிதான். கலைஞர் விளக்க உரை. எந்த உயிரையும் கொல்லக்கூடாது எனும் நெறி காப்பதுதான் நல்லற வழி எனப்படும். நல்லாற்றெனப்படுவ யாதனின் யாதொன்றும் கொல்லாமை சூழும் நெறி முயூவ விளக்க உரை. நல்ல வழி என்று அறநூல்களால் சொல்லப்படுவது எது என்றால் எந்த உயிரையும் கொல்லாத அறத்தை போற்றும் நெறியாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நல்ல வழி எது என்றால் எந்த உயிரையும் கொலை செய்யாமல் அறம் காக்கும் வழிதான். கலைஞர் விளக்க உரை. எந்த உயிரையும் கொல்லக்கூடாது எனும் நெறி காப்பதுதான் நல்லற வழி எனப்படும். நல்லாற்றெனப்படுவ யாதனின் யாதொன்றும் கொல்லாமை சூழும் நெறி முயூவ விளக்க உரை. நல்ல வழி என்று அறநூல்களால் சொல்லப்படுவது எது என்றால் எந்த உயிரையும் கொல்லாத அறத்தை போற்றும் நெறியாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நல்ல வழி எது என்றால் எந்த உயிரையும் கொலை செய்யாமல் அறம் காக்கும் வழிதான். கலைஞர் விளக்க உரை. எந்த உயிரையும் கொல்லக்கூடாது எனும் நெறி காப்பதுதான் நல்லற வழி எனப்படும். நல்லாற்றெனப்படுவ யாதனின் யாதொன்றும் கொல்லாமை சூழும் நெறி முயூவ விளக்க உரை. நல்ல வழி என்று அறநூல்களால் சொல்லப்படுவது எது என்றால் எந்த உயிரையும் கொல்லாத அறத்தை போற்றும் நெறியாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நல்ல வழி எது என்றால் எந்த உயிரையும் கொலை செய்யாமல் அறம் காக்கும் வழிதான். கலைஞர் விளக்க உரை. எந்த உயிரையும் கொல்லக்கூடாது எனும் நெறி காப்பதுதான் நல்லற வழி எனப்படும். நல்லாற்றெனப்படுவ யாதனின் யாதொன்றும் கொல்லாமை சூழும் நெறி முயூவ விளக்க உரை. நல்ல வழி என்று அறநூல்களால் சொல்லப்படுவது எது என்றால் எந்த உயிரையும் கொல்லாத அறத்தை போற்றும் நெறியாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நல்ல வழி எது என்றால் எந்த உயிரையும் கொலை செய்யாமல் அறம் காக்கும் வழிதான். கலைஞர் விளக்க உரை. எந்த உயிரையும் கொல்லக்கூடாது எனும் நெறி காப்பதுதான் நல்லற வழி எனப்படும். நல்லாற்றெனப்படுவ யாதனின் யாதொன்றும் கொல்லாமை சூழும் நெறி முயூவ விளக்க உரை. நல்ல வழி என்று அறநூல்களால் சொல்லப்படுவது எது என்றால் எந்த உயிரையும் கொல்லாத அறத்தை போற்றும் நெறியாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நல்ல வழி எது என்றால் எந்த உயிரையும் கொலை செய்யாமல் அறம் காக்கும் வழிதான். கலைஞர் விளக்க உரை. எந்த உயிரையும் கொல்லக்கூடாது எனும் நெறி காப்பதுதான் நல்லற வழி எனப்படும். நல்லாற்றெனப்படுவ யாதனின் யாதொன்றும் கொல்லாமை சூழும் நெறி முயூவ விளக்க உரை. நல்ல வழி என்று அறநூல்களால் சொல்லப்படுவது எது என்றால் எந்த உயிரையும் கொல்லாத அறத்தை போற்றும் நெறியாகும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. நல்ல வழி எது என்றால் எந்த உயிரையும் கொலை செய்யாமல் அறம் காக்கும் வழிதான். கலைஞர் விளக்க உரை. எந்த உயிரையும் கொல்லக்கூடாது எனும் நெறி காப்பதுதான் நல்லற வழி எனப்படும். நல்லாற்றெனப்படுவ யாதனின் யாதொன்றும் கொல்லாமை சூழும் நெறி முயூவ விளக்க உரை. நல்ல வழி என்று அறநூல்களால் சொல்லப்படுவது எது என்றால் எந்த உயிரையும் கொல்லாத அறத்தை போற்றும் நெறியாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நல்ல வழி எது என்றால் எந்த உயிரையும் கொலை செய்யாமல் அறம் காக்கும் வழிதான். கலைஞர் விளக்க உரை. எந்த உயிரையும் கொல்லக்கூடாது எனும் நெறி காப்பதுதான் நல்லற வழி எனப்படும். நல்லாற்றெனப்படுவ யாதனின் யாதொன்றும் கொல்லாமை சூழும் நெறி முயூவ விளக்க உரை. நல்ல வழி என்று அறநூல்களால் சொல்லப்படுவது எது என்றால் எந்த உயிரையும் கொல்லாத அறத்தை போற்றும் நெறியாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நல்ல வழி எது என்றால் எந்த உயிரையும் கொலை செய்யாமல் அறம் காக்கும் வழிதான். கலைஞர் விளக்க உரை. எந்த உயிரையும் கொல்லக்கூடாது எனும் நெறி காப்பதுதான் நல்லற வழி எனப்படும். நல்லாற்றெனப்படுவ யாதனின் யாதொன்றும் கொல்லாமை சூழும் நெறி முயூவ விளக்க உரை. நல்ல வழி என்று அறநூல்களால் சொல்லப்படுவது எது என்றால் எந்த உயிரையும் கொல்லாத அறத்தை போற்றும் நெறியாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நல்ல வழி எது என்றால் எந்த உயிரையும் கொலை செய்யாமல் அறம் காக்கும் வழிதான். கலைஞர் விளக்க உரை. எந்த உயிரையும் கொல்லக்கூடாது எனும் நெறி காப்பதுதான் நல்லற வழி எனப்படும்.